அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. உள்ளார என்ட்ரி கொடுக்குறப்பயே இவனுங்க முன்னாடியே டெரராக நிற்கிறானுங்க. இங்கே வாருங்க, ஏதோ செக்யூரிட்டி கார்டு மாதிரி. போங்கடா, உங்களையெல்லாம் கறிக்கடையிலேருந்து காப்பாற்றி கொண்டு வந்தேன் பார்த்தியா, என்ன சொல்லணும்டா. போ போ. ஸோ புது கோழிங்கெல்லாம் இங்கே இருக்குது. சேவல் போயிருக்கு, வெளில போயிருக்கு. இது எனக்கு என்னமோ இந்த ஹே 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 வந்த அடிச்சு போடுவேன் பார்த்துக்க, போயிரு வெளில. ஐயய்யே, இதோட நேரம் பார்த்து கதவும் சாத்த மாட்டேங்குதே. யாரும் இன்னைக்கு முட்டை போட்டிருக்காங்களா? கருப்பு கோழி தான் முட்டை போடுதுன்னு நினைக்கிறேங்க. அதுதான் காலையில் சேவை மிதிச்சுக்கிட்டு இருந்துச்சு. சரி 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 சரி, ஒன்று ஒன்றும் பண்ணல. ஆமா அம்மாடி, என்ன இன்னைக்கு இவ்வளோ ஜர்க்காகுது? அப்படின்னா இவங்க வெளில போயிருக்காங்களா? காலையில் பார்த்தேன் வெளில ஒரு கோழி போயிருந்துச்சு. இது என்னது இது? காளானா? காளான் இங்கே முளைச்சிருக்குங்க. எல்லா முட்டையும் போய் கடைசியில் 6 முட்டை தான் இருக்குது. 6 முட்டை வருமா வராதாங்கிறது ஆண்டவன் மட்டுமே அறிவான். நம்ம கையில் ஒன்றும் இல்லை, வச்சுருக்கோம். ஸோ இவங்கெல்லாம் நல்லா ஓரளவுக்கு பழகிட்டாங்க. அல்ஹம்துலில்லாஹ், கரெக்டாக அவங்க வந்துடுறாங்க, போயிடுறாங்க. இப்படி நல்லா பழகிற கோழி நல்லா செட் ஆகிக்குங்க, சீக்கிரமாக பக்காவாக செட் ஆகிக்கும், பிரச்சனையே இருக்காது. இவங்க 3 பேர் ஒரு செட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. அந்த புதுக்கோழி 2, அந்த சின்ன கருப்பு 3 வந்து ஒரு செட்டு சேர்ந்துக்கிட்டாங்க. படுத்தாதீங்க. மற்றவங்க எல்லாம் வந்து அவர் சேவல் கூட டூர் போயிருக்காங்க. நம்ம அப்படி கீழே போய் ஆட்டை பார்த்துட்டு வந்துடலாம். இன்றைக்கி ஆட்டுக்கு வேறு வேக்சின் போடணும். இதுவெல்லாம் இங்கே இருக்கா, நம்ம ஆட்டில் எங்கே இருக்குன்னு தெரில. அங்கே பாருங்க, ப்ரௌனி பாருங்க, ஒட்டுமொத்த பட்டாளத்தையும் ஒன்று கூட்டிட்டா. அவர் எல்லாம் ஒன்று சேர்ந்துருச்சுங்க. ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு 2-3 பப்பி எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க, அதுவும் சேர்ந்து ஒன்று சேர்ந்துருச்சு. எல்லாம் சேர்ந்து ஆடிட்டு இருக்காங்க. சரி, நம்ம ஆடுங்க ரெண்டுங்க, ஆளை காணோம், இவன் மட்டும்தான் இருக்காளே. இங்கே பார்த்தீங்களா, கத்திச்சா இங்கே இருக்கா. அலிபாய் எங்கே போனா? இந்தா அலிபாய் இங்கிட்ட இங்கிட்ட மெஞ்சிக்கிட்டு இருக்கான் உள்ளார. ஏண்டி அம்மா பார்த்து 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 பொறுமையாக. ஏன் அவ்வளோ அவசரம்? ஆ, ஏன் அவ்வளோ அவசரம்? இரு, இன்னைக்கு வேக்சின் பண்ணலான்னு பார்த்தா அவர் டாக்டர் வேக்சின் கிடைக்கல, இது மண்டே வந்து போட்டு விட்றேன் அப்படின்ட்டாரு ஒரே வார்த்தையில். சரி, திங்கக்கிழமையாச்சும் எப்படியாச்சும் போட்டுறணும் நீட்டாக. ஸோ இவனுக்கு மறுபடியும் கொம்பு நீட்டாக வருதுங்க. அழகா வரட்டும் வரட்டும். இது சிக்கிக்கிட்டா, இல்லைனாட்டி நேரம் மேலே வந்திருப்பா. ஏண்டி அம்மா சிக்கிட்டியாடி? ஆ, வாடி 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 வாடி, வா, போ மேலே போ, போ மேலே போ. ஆ, அது இதுக்கும் வந்து கையோட வேக்சின் போடுறப்பயே இன்ஜெக்ஷன் பண்ணிக்கலான்ட்டாரு ஸ்கின் இன்ஃபெக்ஷனுக்கு. அதுக்கும் இருக்க மாட்டே தெரியுது. அலிபாய்க்கும் இருக்க மாட்டே தெரியுது. அலிபாய்க்கும் அந்த காலில் கொஞ்சம் அப்படியே அந்த முடி கொட்டுது பாருங்களேன் லைட்டாக. ஸோ அலிபாய்க்கும் செக் பண்ணும். இல்லைனாட்டி அலிபாய்க்கும் கையோட போட்டு விட்ற வேண்டியதுதான். போட்டு விட்டோம்னா டம்முன்னு இருக்கு. இன்னைக்கு கொஞ்சம் அப்படியே ரொம்ப இதாகவும் இல்லாமல் ரொம்ப வெயிலாகவும் இல்லாமல் அப்படியே ரெண்டும் கட்டானா இருக்குது. இங்கே பாருங்க, வெள்ளாக்கா தான் பெருசு பெருசாக இருக்குது. குரங்கு தான் நல்லா சாப்பிடுது. சரி, இவங்களை அப்படி கூட்டிகிட்டு போகலாம் மேலே. ஏண்டி இப்போ தான் ஏன்டா புழுக்கு போட்ட, அதுக்குள்ள மறுபடியும் புழுக்கியா போட்டுக்கிட்டே இருக்காப்பா. என்ன ஃபுல்லாக லோடு வச்சுருப்பாளோ. இங்கே கீழே மேய்ஞ்சிட்டு இருந்தாங்க, கட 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 கடன்னு மேலே ஏறிட்டாங்க. எப்படி ஏறினானே தெரில. நம்மளாம் ஏறுறக்கே ஜர்க்காது. நான் அந்த இடத்துல ஏறினதே கிடையாது. ரெண்டே தொத்து தான் தொத்துனான், சர்ருன்னு மேலே போயிட்டாங்க. அந்த அப்பாவி அழகாக ஏறிட்டு அழகாக இறங்குறான் பாருங்கண்ணே. அட பாவிகளா, சக்கு சக்குன்ட்டு இங்கே ஒரு கால் வச்சா அங்கே ஒரு கால் வச்சா அப்படி போயிட்டான் மேலே. எவ்வளோ ஹைட்டு தெரியுமா அது பா. ஸோ இப்போதைக்கு நம்ம கிங் பாய் வந்து கருப்பையும் அந்த பொறிக்கோழியும் மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காரு. அடுத்த அநேகமாக இந்த கருப்பு கோழி தான் முட்டை போட்டுக்கிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். இது பொறிக்கோழி முட்டை விட்டதுக்கு அப்புறம் தான் அந்த பேட்ச் வரும்னு நினைக்கிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அது இப்போ ஓரளவுக்கு நம்ம கிங் கூட தான் சுற்றிட்டு இருக்காரு. முன்னூறு கோழி வந்து அவ்வளோக்கா வரதில்லை, வருது போகுது வருது போகுது இப்படியே தான் சுற்றிக்கிட்டு இருக்கு. சரி, யார் எப்போ வராங்கங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த 2 நாளாக கரெக்டாக மதியானம் ஒரு 2:30 3 மணி ஆச்சுனாலே கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகி மழை வர மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, முதல்ல இவனை அடைச்சுட்லாம். வந்து உக்காண்டாளா? ஆ சரி, ஒன்றும் பண்ணல உனைய. அடைச்சி விட்டு போட்டு இவங்கெல்லாம் உள்ளே போயிடுச்சா? இவளுக்கு 3 பேரும் போயிட்டாங்கன்னா அது போதுமானது. இந்த இந்தடி இந்த இப்போ வா, இது ஏன் இப்படி உக்காந்துருக்கு? குளிருக்கா? போ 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 போ. இப்போ இவங்க எல்லாம் உள்ளார வந்துட்டாங்க. சரி, நம்ம கையோட தீனி டப்பா எடுத்துகிட்டு போய் வெளியே வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். வாருங்க, இங்கே வாருங்க, இங்கே வாருங்க. அம்மா, டே டே டே, ஏய் என்னடா பண்ணேன் நான் உனைய? ஆ, என்ன பண்ணேன் உங்களைய? அம்மா போடா, ஓடி போயிரு. உண்மையாலுமே இவங்களை வாங்கினதுக்கு இப்போ தாங்க வருத்தப்படுறேன் நான் ரொம்ப. போயிரு, போ போ போ. அம்மா அடி என்னவா குத்துறாங்க இங்கே பாருங்க. கண்டி போச்சு. எப்படி கடிச்சு விட்ருக்கான் பாரு, பயங்கரமாக கடிக்குது. வாரேன். அச்சோ, என்னடா உங்களுக்கு பண்ணேன்? உங்களையெல்லாம் காப்பாற்றி கொண்டு வந்து இங்கே வச்ச பாவத்துக்கு என்னைய போட்டு இப்படி ராவடி பண்ணுறீங்க. பார், அதுங்களும் பிள்ளைங்க தான். எவ்வளோ அமைதியாக உட்காந்துருக்கு பாரு. நீங்கள் இருக்கீங்களே, சோ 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 சோ, முடியல. பாருங்க எப்படி வந்து சிக்கிட்டு எங்கேயும் நகர முடியாத அளவுக்கு உக்காந்துருக்கு. ஆ, ஏண்டி இப்படி பண்ணிட்ட? ஆ, போ போ, வா வா, இப்படி இப்படி வாடி. ஆ, போ போடி போடி.
அடங்கப்பா, அநியாயத்துக்கு சிக்கியிருக்குங்க ரெண்டும். வாடாங்கிட்டு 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 போங்க. ஏய், இவன் ரொம்ப டேஞ்சர் பாயாக இருக்காங்க. அடேங்கப்பா. ஆ இங்கிட்ட இங்கே இங்கே இங்கே. போருங்க, சிக்க எடுத்து விட்டு அப்படியே மழை பிடிச்சிக்கிச்சு. அப்படியே கொஞ்சம் ஓரம் கட்டிட்டேன் நான். அதுங்க ரெண்டும் இங்கே வந்து நின்றுக்கிட்டாங்க. லைட்டாக ஸ்லோவாக இருக்குது. கையோடு பிடிச்சிட்டு கட்ட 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 கடன்னு மேலே ஓடிட வேண்டியதான். கொண்டு போய் கூண்டில் தள்ள வேண்டியதான். அப்பாடி ஆடி வாடி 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 கத்திஜாமா. அலி போய் மேக்ஸிமம் தெரிஞ்சுக்கிட்டாங்க. நம்ம வந்தோம்னா கூட்டிகிட்டு போகிறதுக்கு தான் வரோன்ட்டு வந்துடும். அழகாக கூடிய மண்டையாட்டிக்கிட்டு வா வா வா. ஸோ இங்கே பார்த்தீங்களா, முன்னெல்லாம் நான் பிடிச்சி யாரையாச்சும் ஒருத்தங்களை கை பிடிச்சி இழுத்துட்டு வரணும். இப்போ வந்து அப்படி இல்லை. நம்ம வந்தோம்னா மேக்ஸிமம் அலிபாய் வந்து நம்ம கூடயே வந்துடான். எங்கேயாச்சும் ஒரு இடத்துல மட்டும் ஒரு சைடு அப்படியே நின்று சாப்பிடுவார். கிட்டத்தட்ட கூட வந்துடும். வாங்க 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 வாங்க. ஏய், ஸோ கரெக்டாக வந்துட்டு இருப்பானுங்க. இடையில இந்த மாதிரி தீனி பார்த்துட்டாங்கன்னா அவ்வளோதான், குறுக்கே தான் ஏறிடுவாங்க. அதுக்கு நம்ம மறுபடியும் கத்திஜாவை பிடிச்சி இந்த மாதிரி இழுத்துட்டு வரணும். இழுத்துட்டு வந்தோம்னா வந்துடுவாங்க. லைட்டாக இழுத்து விட்டால் போதும், வந்துடும். மழை வேற வருதுடி, வாங்கம்மா. உள்ளார விட்டுட்டு கையோடு இதை வந்து தூக்கி லாக் பண்ணிடணும். ஏன்னா லாக் பண்ணாமல் விட்டோம்னா ரெண்டு துறைங்களும் வெளில வந்துடுவாங்க. இவ மட்டும்தான் இன்னும் உள்ளே போகாமல் உட்காந்துருக்கா. எல்லாம் உள்ளே போயிட்டாங்க. நான் அவங்களுக்கு தீனி கொண்டு வந்து வைக்கணும். தீனி வச்சிட்டோம்னா அது பாட்டுக்கு கிடக்கும்.
வெயிட் மினிட், சாப்பாடு எடுத்துகிட்டு வந்தேன். அதுக்குள்ளே நீ உள்ளே போடி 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 உள்ளே போடி போடி. கருப்புக்கு அவ்வளோ பயம், என்னமோ அவனை பிடிச்சி நம்ம எதுவும் பண்ணிடுறது மாதிரி. ஸோ தீனி வச்சாச்சு. வச்சதும் இவனும் இந்த இவன் வந்துடுவான், அடுத்தது இந்த அவ வருவா, இந்த 3 பேர் வருவாங்க. எல்லாம் வந்து எல்லாருமே சாப்பிட்றாங்க இந்த தீனி, நல்லா சாப்பிட்றாங்க. காலையில் பார்த்தா டப்பு காலியாக இருக்கும். ஃபோக்கஸ் பண்ணிட்டான், ஃபோக்கஸ் பண்ணிட்டான், ஃபோக்கஸ் பண்ணிட்டான். இந்நேரம் வரைக்கும் கவனிக்காமல் இருந்தால் போயிரு அவரு இப்போ உனக்கு அங்கே தீனி வச்சுருக்கேன் போ. பார்த்தீங்களா, ஒட்டு மொத்தம் எல்லாம் ஆடு மாடு கோழி எல்லாம் வந்துடும், எல்லாம் திங்குங்க. ஆடு திங்கிறத விட கோழியும் வாத்தும் தான் அதிகமாக திங்க மாட்டேன் தெரியுது. வாத்துக்கெல்லாம் தொத்துக்கால் போட்டு திங்குது. ஆனால் இவன் மட்டும் சாப்பிட மாட்டேங்கிறா, கத்திஜா மட்டும் சாப்பிட்றதில்ல, அது ஏன்னு தெரியல.